அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். சில பேர் என்ன செய்வாங்கன்னா, எனக்கு விருத்தி இல்லை, விருத்தி இல்லை, விருத்தி இல்லை அப்படின்னு. அப்போ விருத்தி இல்லை அப்படி விருத்தியை கொடுக்கக்கூடிய பாவங்கள் எது? விருத்தியை கொடுக்கக்கூடிய பாவங்கள் உங்களுடைய 3ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம் தான் விருத்தியை கொடுக்கக்கூடிய. இந்த 3ஆம் பாவம், 7ஆம் பாவம், 11ஆம் பாவம், அந்த விருத்தியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் முதல்ல தெரியும். விருத்தியை கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிடும். வாழ்க்கையில் உன்னதமான ஒரு பெரிய சக்தின்னு ஒன்று இருக்குது. வாழ்க்கையில் உன்னதமான ஒரு பெரிய சக்தின்னு ஒன்று இருக்குது. அது உங்களோடு எப்பயுமே தொடர்பிலே இருக்கும். நீங்கள் உணரலை, தொடர்பிலே இருக்கும். அது ஒரு உங்களுடைய உயிரோடு கலந்தது. அந்த உயிரோடு கலந்ததை நாம் உணரத் தெரியாத வரைக்கும் நமக்கு விருத்தி வராது, விருத்தி வராது. அது என்னது அப்படின்னா, உங்களுடைய லக்கண புள்ளி இருக்கு இல்லையா, அதுக்கு 6வது நட்சத்திரம். அது உங்களுடைய லக்கணத்திற்கு 3ஆம் இடத்துல தான் இருக்கு. இந்த ஒன்றை என்ன எல்லாரும் நீங்கள் என்ன நினைப்பீங்க, உங்களுடைய லக்கண, உங்களுடைய ராசிக்கு 6வது நட்சத்திரம் அப்படிங்கிறது தெய்வ பலம் அப்படின்னு சொல்லுவோம். எப்பயுமே லக்கண புள்ளிக்கு 3வது கட்டத்தில் இருக்கின்ற 6வது நட்சத்திரமும் லக்கணத்திற்கு என்ன சொல்கிறான்னா லக்கண புள்ளிக்கு 15வது நட்சத்திரமும் லக்கண புள்ளிக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து 24வது நட்சத்திரமும் வந்து என்ன சொன்னான்னா உயரிய சொத்து என்பதை என்னைக்காவது நீங்கள் நினைத்து பார்த்திருக்கிறீர்களா? ஏன்னா எல்லாருமே வந்து ஏதோ ஒரு நோக்கத்தோடய எங்கெங்கேயோ வந்து சுற்றிட்டே அலைகிறோம். இந்த எங்கேயும் சுத்த வேண்டியதில்லை. லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம் 15 24. இந்த உணவுகளை வந்து நாம் என்னைக்கு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருக்கோமோ, இதில் நிறைய கேள்விகள் வந்து என்ன சொன்னான்னா, அது அப்படி வந்தால் என்ன செய்வது, இது எப்படி வந்தால் என்ன செய்வது, இதுக்கு இங்கே கேள்விக்கே இடம் கிடையாது. நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியோ 9 குடையவனோ நம்மளுடைய லக்கணமோ எந்த நட்சத்திரத்தில் நின்னாலும் அது வேலை செய்யும். நீங்கள் எப்பயுமே வந்து என்ன சொன்னோன்னா ராசியை பேஸ் பண்ணி கடைசி வரைக்கும் ராசி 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 வாஸ்தவம் தான். ராசி என்பது உடல் என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான். உடல் என்று சொல்லக்கூடிய சந்திரன் தான். அப்போ உடல் என்று சொல்லக்கூடிய சந்திரன் தானே தவிர, ஆனால் உயிர் என்று சொல்லக்கூடியது சூரிய உதயத்தை வைத்துத்தான் உங்களுடைய லக்கணம் கணிக்கப்படுகிறது. இன்றைக்கி சூரிய உதயம் எத்தனை மணிக்கு? 6 மணிக்கு மேலேயா 6 மணிக்கு உள்ளையா அப்படிங்கிறத பேஸ் பண்ணி உங்களுடைய உயிர் என்று சொல்லக்கூடிய அந்த சூரியன் நின்ற இடத்தை வைத்துத்தான் உங்களுடைய லக்கண புள்ளி கணிதம் செய்யப்படுகிறது. இதில் எந்த வித மாற்றம் கிடையாது. அப்போ நீங்கள் சந்திரனையே பேஸ் பண்ணி பேஸ் பண்ணி இருக்க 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 சந்திரனை பேஸ் பண்ணுங்க, யாரும் வேண்டான்னே சொல்லலை. ஆனால் லக்கணத்தை மறந்து விடாதீர்கள். அந்த லக்கண புள்ளி நின்ற இடம் நல்லா வந்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் வந்து ஒரு நட்சத்திரத்தில் 1 3 பாதங்கள் வந்து ஆணுக்கு உண்டானது, 2 4 வந்து என்ன சொன்னான்னா பெண்ணுக்கு உண்டானது. இது எந்த கொம்பனாலையும் மாற்ற முடியாது, எவனுக்கும் மாற்றுவதற்கு உரிமை கிடையாது. நான் படிச்சிருக்கேங்கிறதுக்காக வந்து என்ன சொல்கிறேன், நான் இப்படி மாற்றுவேன் அப்படின்னா நீ மாற்றலாம் முடியாது. அவன் தீர்மானமாக சொல்லிவிட்டான். அப்போ எதுக்கு வந்து என்ன சொன்னான்னா ஆண் ராசி பெண் ராசின்னு வச்சான். மேசம் ஆண் ராசி, ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசின்னு எதுக்கு 6 ராசிகளை வைத்து ஆண் வீதின்னு ஒன்று வச்சான், பெண் வீதின்னு ஒன்று வச்சான். அப்போ வச்சவன் கோட்டிக்காரனா? இல்லை, ஆண் பெண்ணாக இருக்கலாம், பெண் ஆணாக இருக்கலாம், அதெல்லாம் இருக்க முடியாது. ஆணு ஆணாகத்தான் இருக்க முடியும், பெண்ணு பெண்ணாகத்தான் இருக்க முடியும், அலி அலியாகத்தான் இருக்க முடியும். நீங்களாக வந்து என்ன சொன்ன, நான் வந்து ஒரு திறமையானவன், நான் வந்து இப்படித்தான் நான் இதெல்லாம் கணக்கு போடுவேன் அப்படின்னா வந்து என்ன சொல்லுவோம், கர்மா வந்து என்ன சொன்னான்னா ஆப்பு வச்சுட்டு போயிடும். இயற்கை நாம் முன்னோர்கள் என்ன சொன்னார்களோ அதை பேஸ் பண்ணி வந்து என்ன சொல்கிறான்னா, நீங்கள் வந்து காருங்கிறத ஒன்றை கண்டுபிடிச்சவன் நம்ம முன்னோர்கள். அதுக்குள்ளே பெஞ்சு என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ நம்ம ஏசி போட்டுக்கிட்டு கொஞ்சம் சொகுசாக சாயிற மாதிரி எல்லா வசதிகளையும் நம்ம பண்ணிக்கிட்டோம். அதுக்காக நான் தான் காரை கண்டுபிடிச்சேன், நான் தான் எல்லாம்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படி ஏற்றுக்கொண்டு பிரபஞ்சத்தை வந்து பகைத்து கொள்ளாதீர்கள். பிரபஞ்சம் வந்து என்ன சொன்ன 10 நிமிஷத்தில் மூச்சை நிறுத்திட்டு போயிடும். நிறைய பேர் போராடி வந்து என்ன சொல்கிறான்னா இப்படித்தான் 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 எப்படியெல்லாம் கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் என்ன நடக்கணுமோ அதான் நடக்குது. என்ன நடக்கணுமோ அதான் நடக்குது. ஒரு நட்சத்திரத்தை வந்து சொல்லியாச்சுனாலோ, லக்கண புள்ளி நட்சத்திரத்தை சொல்லியாச்சுனாலோ, அதோடைய கர்மாவில் ரெண்டில் எதை ஒன்று அனுபவிச்சுட்டு இருக்க, யாராவது மாற்றி அனுபவிச்சுட்ருக்கேன்னு சொல்லுங்கள் பார்ப்போம். அது அது லண்டனில் பிறந்திருக்கிறவனுக்கு ஜோசியம் சொல்கிறோம், அமெரிக்காவில் பிறந்திருக்கிற போய் இங்கேருந்து 2 தலைமுறை ஆகிப்போச்சு சார், இருந்தாலும் எங்களுக்கு வந்து என்ன சார் தமிழில் ஜாதகம் வேணும், நாங்கள் வந்து என்ன சொல்கிறோன்னா எங்களுக்கு வந்து என்னன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி வரும்போது லண்டனில் பிறந்தவனுக்கு அதை தான் பலன் அங்கே அப்படித்தான் இருக்குது, அமெரிக்காவில் இருக்கிறவனுக்கும் பலன் அதுதான் தான் இருக்குது. எதுலையுமே என்ன சொல்கிறாங்க, நவதுவாங்கரங்களை நம்ம மாற்ற முடியுமா? நவதுவாங்கரங்களை நம்மளால் மாற்ற முடியாது. வாய் இங்கே தான் இருக்குது, மூக்கு, கண், 2 காது, இத்தனையும் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கழிவுகளை வெளியேற்றக்கூடியது 2 கீழே கிடக்குது. இதை யாராவது ஒருவர் வந்து என்ன சொன்னான்னா வந்து மலக்குழியை கன்னத்து பக்கத்தில் கொண்டு வர சொல்லுங்கள், நம்ம ஏற்றுக்கிடுவோம், ஓ பரவாயில்லையா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் பிரபஞ்சத்தை வந்து என்ன சொன்னான்னா பிரபஞ்சத்திற்கு எதிரான சக்தியை நீங்கள் எப்பயுமே போகவே போகாதீங்க, போகவே போகாது. அப்போ உங்கள் லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம்தான் உங்களோடு எப்பயுமே கூட பயணித்து கொண்டே இருக்கும். நம்ம என்ன செஞ்சுருப்போம், நம்மளுடைய ராசி புள்ளிக்கு 6வது நட்சத்திரத்தையே 6வது நட்சத்திரத்தை இயக்குவோம். ஆனால் லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரம், லக்கண புள்ளிக்கு 15வது நட்சத்திரம், லக்கண புள்ளிக்கு வந்து 24வது நட்சத்திரங்கள் தான்.
நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சுகபோகங்களை கொடுக்கிறது. மூணாம் இடம் என்பது என்ன? நம்ம மனசுக்குள்ளே வந்து என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு எண்ணத்தை தோற்றுவிக்கக்கூடிய அற்புதமான சக்தி. அந்த இடத்திலிருந்து அதை செயல்படுத்துறதுக்கு எங்கே போகுது? ஏழாம் இடத்துக்கு போகுது. ஏழாம் இடத்துல போய் வந்து என்ன சொன்னான்னா, ஏழாம் இடத்துல வந்து பாஸ் பண்ணி விட்டு என்ன சொன்னான்னா 11ஆம் இடத்துல அது வெற்றியாக கொடுத்து விடுகிறது. இதுதான் நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கணும், நான் நினச்சதெல்லாம் நடக்கணும், நினச்சதெல்லாம் நடக்கணும் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா நடக்கும். உன்னுடைய லக்கண புள்ளிக்கு 6வது நட்சத்திரத்தை இயக்கிப்பார், நடந்து விடும், நடந்துரும். ஏன்னா நடத்தியிருக்கோம், நடத்தியிருக்கோம். ஏன்னா அது உயிரோடு ரத்தத்தோடு கலந்தது, உயிரோடு ரத்தத்தோடு கலந்தது. அப்போ அதை நம்ம வந்து என்ன சொன்னோம்னா, நீங்கள் எப்பயுமே ஒன்று நினச்சிக்கிடுங்க, இந்த நட்சத்திரங்கள் தான் லக்கணப்புள்ளிக்கு 6வது நட்சத்திரம், லக்கணப்புள்ளிக்கு 15வது, லக்கணப்புள்ளிக்கு 15வது நட்சத்திரம் தான் வந்து என்ன சொன்னான்னா வந்து அதில் தான், அதான் உங்களை ஏழாம் இடம். ஏழாம் இடம் வந்து நமக்கு செம்மையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எந்த பிரச்சனையும் இல்லையா, அந்த அம்மா பாட்டுக்கு நிம்மதியாக ஏதாவது சாப்பாடு கொடுக்குது, வீட்டில் சண்டை சத்தம் இல்லையா அப்படின்னு சொல்வதற்கு காரணம் அந்த பந்த நட்சத்திரம் தான், 15வது நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தை வந்து என்ன விடாதீங்க. அதே சமயத்தில் 24வது நட்சத்திரம், 24வது நட்சத்திரம் 11ஆம் பாவத்தில் இருக்கின்ற நட்சத்திரம். 11ஆம் பாவத்தில் தான் அந்த 24வது நட்சத்திரம் வந்து இருக்கும். ஆனால் அந்த நட்சத்திரம் என்ன செய்யும்னா, ஒன்று உயிர்காரகத்தால் ஒரு அழிவை கொடுக்க வரும், பொருள்காரகத்தால் ஒரு அழிவை கொடுக்க வரும். இதில் நம்ம வந்து என்ன செய்யணும்னா, அந்த லக்கண புள்ளிக்கு 24வது நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுடைய கட்டத்துக்கு வந்து லக்கண கட்டத்திற்கு உயிர்காரகமாக பொருள்காரகமானா என்னது? உயிர்காரகம்னா ஆண் ராசி, பொருள்காரகம்னா என்ன சொல்கிறேன்னா பெண் ராசி. பொருள்காரகம்னா பெண் ராசி. அது என்ன சொல்கிறான்னா, அந்த 24வது நட்சத்திரம் இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. எல்லா மனிதனுக்கு என்ன ஆசை வரும்? எல்லா மனிதனுக்கு என்ன ஆசை வரும்? 11ஆம் இடம் என்பது எல்லாருக்கும் வந்து உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லிடுறேன். உபயகலத்திரம் என்று சொல்லக்கூடிய ரெண்டாவது பொண்டாட்டி.
எல்லா மனிதனும் வந்து வாழ்க்கையில் வந்து என்ன சொல்கிறான்னா, தனக்கு வந்து 7ஆம் பாவம் என்று சொல்லக்கூடிய ஒரு பந்தம் இருக்கிறது. 11ஆம் பாவத்திற்கு எவனாச்சும் ஆசைப்படாமல் ஒருத்தன் வந்து என்ன சொன்னான், மனசாட்சிப்படி என் பொண்டாட்டியை தவிர வந்து நான் யாரையும் நினைக்கவே இல்லைன்னு வந்து எவனாலையும் சொல்ல முடியாது, எந்த பெண்ணாலையும் சொல்ல முடியாது. அதோடைய சுவிட்ச் எங்கே இருக்குது? இந்த உலகத்திலேயே தான் உண்மையாக நினைக்கின்ற ஒன்றை சொல்லாத இடம் 3ஆம் இடம் தான். அதில் என்ன நினப்பு வேணாலும் நினைக்கலாம். இப்படி பேசிகிட்டே இருப்போம், நம்மளுடைய நினப்பு வந்து என்ன சொன்னாங்க, இந்த பேட்டெல்லாம் பேசிகிட்டு இருக்க வேண்டியிருக்கு, போடா வேறு வழி இல்லை, சரி ஓகே அப்படின்றலாம். அப்போ வக்கரமான எண்ணங்களும் வக்கரமில்லாத எண்ணங்களும் பசபசப்பை தூண்டிவிடக்கூடிய ஒரு அற்புதமான இடம்தான் 3ஆம் இடம். உண்மையாகவே மனித வாழ்க்கையில் நான் உங்களுக்கு எல்லாருக்கும் ஒன்று கேட்குறேன், யாராவது 100% வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நான் உள்ளம் வெள்ளையானவன் அப்படின்னு ஒருத்தன் சொல்லட்டும். ஏதோ ஒரு படத்தில் கேட்பான், ஆம்பளை எவனாச்சும் இருந்தாலும் சரி வேட்டியை போட்டு தாண்டு தான் பொண்டாட்டியை தவிர வந்து யார்ட்டையும் வந்து என்ன சரி எந்த வித சம்மந்தமும் இல்லைன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி ஒரு படத்தில் நம்ம பார்த்துருக்கோம். எல்லாருமே வந்து வாயடிச்சு போயிடுவாங்க. இந்த மனித மனம் என்பது ஒரு வக்கரமானது. எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா சட்டையெல்லாம் போட்டுக்கிட்டு அப்படியே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா எல்லாம் மூடி வைத்து கொண்டிருக்கிறோமே தவிர மனிதனுக்கு அவனுடைய மனசாட்சியே சாட்சியே தவிர இந்த உலகத்தில் வந்து எனக்கு சாட்சி என்னுடைய மனசாட்சி தான். நான் நல்லவனா கெட்டவனா என்பது என்னுடைய மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் வெளி உலகத்திற்கு நான் எப்படிப்பட்டவன் என்பது வெளி உலக மக்கள் தெரிவார்கள், மனைவி மக்கள் தெரிந்து கொள்வார்கள். என்னை பற்றி நான் வந்து ஒரு ரகசிய குறிப்பு எழுத வேண்டும் என்று சொன்னால் அந்த சப்ஜெக்ட் எனக்கு வேண்டான்றுவேன். ஏன்னா எப்படி எழுதுவேன்? மனித வாழ்க்கையில் வந்து இந்த மனம் வந்து எவ்வளவு வக்கரத்தன்மைகளையும் கொடுக்கிறது, இறக்கத்தன்மைகளையும் கொடுக்கிறது. அங்கே விஷமும் இருக்குது, அமிர்தமும் இருக்குது. நான் விஷத்தை மட்டும் அமிர்தத்தை மட்டும் எழுதுனேன்னா விஷம் வந்து கேலி பண்ணும். உனக்கு நல்ல சிந்தனையை மட்டும் நீ எழுதுவ, அதுக்காக நீ வக்கர சிந்தனையை பண்ணலையா அப்படின்னு எழுதுவ. அந்த சப்ஜெக்ட் அதனால தான் வேண்டான்னு சொல்லிடுறோம். அப்போ எல்லா மனிதனுக்கும் செயல்படக்கூடிய ஒன்று என்ன சொல்கிறான்னா, நீங்கள் அந்த 3ஆம் இடத்தில் சின்ன இருக்கக்கூடிய சிந்தனைகளை நீங்கள் ரகசியமாக தான் வச்சுருப்பீங்க. உங்களிடம் ரகசியமே இல்லைன்னு சொல்லவே முடியாது. உங்களிடம் ஒரு ஆசை இருக்கும், அது நிராசையாக இருக்கலாம்.
மாற்றான் தோட்டத்து மல்லிகையை நினைத்து கொண்டே இருக்கலாம். அந்த இடத்துல மட்டும் என்ன சொல்கிறான்னா, இந்த 3, 7, 11ஆம் இடத்துல மட்டும் எந்த ஒரு மனிதனுமே இந்த உலகத்தில் பிறந்த யாருமே சுத்தமானவர்கள் கிடையாது. எல்லாமே தன்னை பாதுகாத்து கொள்வதற்காக என்ன சொல்கிறான்னா, நாம் வந்து உண்மையாகவே நடித்து கொண்டிருக்கிறோம். அப்படி தான் இருக்க முடியும். அப்படிதான், அதான் படைக்கப்பட்டதே அதுதான். அதற்காக வந்து ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டே இருக்கிறோம். ஒருத்தர் ஒரு 10,000 ரூபா கொடுத்தா நல்லா இருக்குமே அப்படின்னு நினைப்போம். அதை போய் அவர்கிட்ட சொல்லுவோமா? இதுக்கு மேலே இதை நிறையா பேசணும்னு என்ன சொல்கிறான்னா, ரொம்ப பேசலாம். 3ஆம் இடமும் 7ஆம் இடமும் 11ஆம் இடத்தை பற்றி ரொம்ப பேசலாம். நமக்கு தேவை வந்து இனிப்பு, அமிர்தம். அப்போ 3ஆம் இடத்தில் இருக்கிற 6வது நட்சத்திரமும் 7ஆம் இடத்தில் இருக்கிற 15வது நட்சத்திரமும் 11ஆம் இடத்தில் இருக்கிற 24வது நட்சத்திரமும் என்னைக்கும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா, 6வது நட்சத்திரம் எப்படி இருந்தாலும் ஸ்ட்ராங்கான தெய்வ பலம். 15வது நட்சத்திரம் உங்களிடம் இருந்து உறவாடி உங்கள்கிட்ட இருக்கிற அமிர்தத்தை உரிந்து கொண்டே இருக்கும். யார் உரிவா? கணவன்னா மனைவி உரிவா, மனைவினா கணவன் உரிவா. இருக்குதா இல்லையா? பந்தம் என்பது என்னது? அதை எதுக்கு அந்த நட்சத்திரத்தை வந்து 7ஆம் இடத்துல கொண்டு போய் வச்சான்? 7ஆம் இடத்தில் வந்து பந்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரத்தை வைத்ததுக்கு காரணம் என்ன? அது உறவை கொடுத்து உன்னுடைய உறவை வந்து கடைசி வரைக்கும் ஆணாக இருந்தால் என்ன செய்வான்னா, என்ன சாப்பாடு பொங்கியாச்சா, வச்சாச்சா, என்னாச்சு, துவச்சி போட்டையா போடலையா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அதிகார பந்தம். பெண்ணாக இருந்தால் என்ன செய்யும்? வாங்க இன்னைக்கு வேலைக்கு போனீங்கள, என்ன ரூபா கொண்டு வந்தீங்க, செலவுக்கு இவ்வளோ வேண்டியது இருக்குல்ல கொடுங்க அப்படின்னு. பந்தம் என்பது என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியுமா? பரிமாற்றம். உன்னிடம் இருப்பதை எனக்கு கொடு, எனக்கு இருக்கு, என்கிட்ட இருக்கிறத உனக்கு கொடுறேன். ரெண்டு பேரும் என்ன சொன்னாங்க, நீ சோறு நான் குழம்பு, ரெண்டு பேரும் உருட்டி பிசைஞ்சு திம்போம் அப்படிங்கிறதான் 15வது நட்சத்திரம். 24வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னாங்க, வெளியே இருக்கிறது. அவள் பெண்ணா அல்லது அவன் ஆணா, பொருளா உயிரா, இதற்குள் ஒரு வீழ்ச்சி இருக்கிறது. இதில் வீழ்ந்தவர்கள் கோடி, வீழ்ந்தவர்கள் கோடி பேர் விழுந்திருக்காங்க. என்ன காரணம்னா, 11ஆம் இடத்தில் இருக்கின்ற அந்த 24வது நட்சத்திரத்தை நீங்கள் இயக்க வேண்டிய சந்தர்ப்பம் வந்துவிட்டது என்று சொன்னால் காலம் புல்லாக வந்து என்ன சொல்கிறான்னா உங்களுக்கு 11ஆம் இடம் என்பது அது ஒரு லாபஸ்தானம். அந்த லாபஸ்தானத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து லாபத்தை சம்பாதிப்பதற்கு என்ன இன்புட் கொடுக்கணும், லாபத்தை சம்பாதிப்பதற்கு என்ன இன்புட் கொடுக்கணும், ஏதோ ஒரு இன்புட் கொடுத்து கொண்டே இருக்கணும். அப்படி கொடுக்கலைன்னா நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா வீழ்த்தப்படுவீர்கள் அந்த நட்சத்திரத்தால். அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருந்தீங்கன்னா தான் வாழ்க்கையை வந்து என்ன சொன்னான்னா வந்து நீங்கள் நிம்மதியாக ஓட்ட முடியும். இல்லைன்னா நிம்மதியாக ஓட்டவே முடியாது. அப்போ மூணாம் இடத்தில் நிற்கின்ற நட்சத்திரம், மூணாம் இடத்தில் இருக்கின்ற ஆறாவது நட்சத்திரம் உங்களுடைய உயிரை காப்பாற்றக்கூடிய நட்சத்திரம். நீங்கள் நினைத்ததை நினைத்தபடி நடத்தி கொடுக்கக்கூடிய நட்சத்திரம் அந்த லக்கண புள்ளிக்கு ஆறாவது நட்சத்திரம். இதை தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதே சமயத்தில் லக்கணத்துக்கு ஏழாம் இடத்தில் இருக்கின்ற 15வது நட்சத்திரம் பண்டமாற்று. பண்டமாற்றுனா யார்? புருஷன் பொண்டாட்டி தான் அங்கே பண்டமாற்று பண்ண முடியும். ஆமாம், வர்றவன் என்ன செய்கிறா? வர்றவன் என்ன செய்கிறா? 50 பவுன் சங்கிலி போட்டு வர்றா, எல்லாம் கொடுக்க. என்னத்தை கொடுக்கா? கொண்டாந்து கொடுக்க. கொடுத்து காலம் பூரா வந்து என்ன சொல்கிறான்னா, என்னைக்கு உள்ளே வந்தாலோ நம்ம வந்து எவ்வளோ பிரவேசியாக இருந்தோமோ, வந்த பிறகு என்ன நடக்குது? பங்கு விழுந்துருது. நம்ம கட்டுப்படுத்தப்படுகிறோம், நாம் அடிமையாகிறோம். பந்தம் என்பது சின்ன விஷயம் கிடையாது. நாம் கட்டுப்படுத்தப்படுகிறோம், அடிமையாகிறோம். அப்போ நாம் ஒரு இச்சைக்கு கட்டுப்படும் போது இன்னொரு இச்சையை நம்மகிட்ட எதிர்பார்ப்பாங்க. அதுக்கு நம்ம கட்டுப்படுத்தாகணும். அதனால தான் 15 ஏழாம் இடத்துல வச்சான். அப்போ அபாயத்தை கொண்டு போய் 11வது இடத்துல, உங்கள் லக்கணத்துக்கு 11வது இடத்துல 24வது நட்சத்திரத்தில் வச்சுட்டான். அது அபாயம், அது ஒரு அபாயம். அந்த அபாயம் வந்து என்ன சொல்கிறான்னா, பொருளாதார ரீதியில் வந்து உங்களை மாட்ட வைக்குதா அல்லது உயிர்காரகம் என்று சொல்லக்கூடிய அந்யோன்யத்தில் மாட்ட வைக்கிறதா என்பதை உங்களுடைய லக்கணங்கள் வந்து பெண்ணாக இருந்தால் பொருள், பெண் வீடாக இருந்தால், ஆணாக இருந்தால் உயிர். இதில் போய் யாரும் மாட்டிக்கிடாதீங்க. அதே சமயத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து அதை மெயின்டைன் பண்ண கற்றுக்கிடணும்.
அப்போ உங்களுடைய லக்கணத்து புள்ளிக்கு 6வது நட்சத்திரம் எப்பயுமே உங்கள் கூட இருக்கும். உணர்ந்து பாருங்கள், உணர்ந்து பாருங்கள். எனக்கு தெரிந்து வந்து என்ன சொன்னா உணர்ந்து பாருங்கள். உணர்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது உங்கள் கூடயே எங்கே ஒரு இடத்தில் உங்களிடம் இருக்கலாம், உங்களுடைய வீட்டுக்குள்ளே இருக்கலாம், உங்களுடைய உடைமைகளில் ஏதோ ஒன்று இருக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிந்து வந்து என்ன சொன்னால் எனக்கு 15 வயதிலிருந்து எனக்கு கூட இருக்கு. நான் இன்னைக்கு வரைக்கும் அதை பிரித்து வைக்கவே முடியல. அதுதான் 3ஆம் இடத்தில் இருக்கிற 6வது நட்சத்திரம். பரிசித்து பாருங்கள், உங்களுக்கும் இதிலிருந்து தெரிஞ்சுக்கிட்டுச்சா 3ஆம் இடம் என்பது நம்மளுடைய உடைமை, நம்மளுடைய மனசை வந்து என்ன சொன்னான்னா ஹாப்பினஸ்ஸாக வச்சுக்கிட்டுறதும், அப்படியே குழப்பமாகி வந்து என்ன சொன்னா சோர்ந்து படுக்க வைக்கிறதும் அந்த 3ஆம் இடம் தான். பிரிஸ்னஸாக இருக்கிறதுனா பண்டமாற்று முறை 7ஆம் இடத்துல இருக்கிற 15வது நட்சத்திரம். ஆபத்து ப்ளஸ் இனிப்பு, ஆபத்து ப்ளஸ் இனிப்பு. அதுக்காக எந்த ஒரு மனிதனுமே என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் வந்து ஐஎம் ரொம்ப ஜெனுன், இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேர்களுமே என்ன சொல்கிறான்னா வந்து இறைவன் முதல் கொண்டு என்ன சொல்கிறான்னா வந்து இந்த விரல்களுக்கு 5க்கு 2 பழுதில்லாமல் தான் வாழ முடியும் என்பது இறைவனே சொல்லிட்டார். மனிதனும் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கான். சில பேர் மாட்டிக்கிடுறான். அதனால் வந்து என்ன சொன்னால் நமக்கு அதனால் கவனம் என்பது, உயிர் என்பது 3ஆம் இடத்தில் இருக்கிற 6வது நட்சத்திரமும், பந்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் பண்டமாற்று முறை கணவன் மனைவி. 24வது என்பது 24வது நட்சத்திரம் என்பது உபய கலத்திரம். அந்த கட்டத்துக்குள்ளே அந்த நட்சத்திரத்தை வச்சுட்டான். அது எப்பயுமே வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லதும் வரலாம், கெட்டதும் வரலாம். இந்த நட்சத்திரத்தை நீங்கள் வந்து எப்பயுமே தெளிவாக புரிஞ்சு வச்சுக்கிடுங்க. வச்சுட்டிங்கன்னா நீங்களும் சிறப்பாக வாழலாம். அதற்காக வந்து 3, 7, 11 என்பது ஒரு வாழ்க்கையின் வந்து என்ன சொன்னா பரந்த ஆலமரம் அப்படின்ட்டான். 3, 7, 11 என்பது ஒரு பரந்த ஆலமரம். அதுக்காக ஆலமரத்துக்கடியில் எவனாச்சும் வந்து ஒன்றுக்கு இருந்து வச்சுட்டு போகாமலா இருக்க போகிறேன். நீங்கள் இருட்டில் எந்த நேரமும் இருட்டாக இருக்கிற நேரத்தில் என்ன சார் மழை இருந்து வச்சுட்டு போயிடும். விடிய காலம் அவன் அந்த வழியே போவான். இங்கனையா இருந்தோம் அப்படிங்கிற ஒரு புத்தி தான் மனிதனுக்கு இருக்கும். இதெல்லாம் ஜோதிடத்தில் வந்து என்ன சார் ரசித்து ரசித்து வந்து தெரிஞ்சதுனால இந்த வீடியோ போட்டிருக்கோம். எல்லோரும் வந்து என்ன சொன்னால் அந்த இடம் நல்ல இடம்தான், பயன்படுத்த கற்றுக்கொள்ளுங்கள். அந்த 3ஆம் இடத்தில் இருக்கிற 6வது நட்சத்திரம் உங்கள் கூட இருக்கும். அது எந்த இது அப்படிங்கிறத நீங்கள் இப்போ எனக்கு இருக்குது, நான் அதை வந்து ஆணித்தரமாக வந்து என்ன சொன்னால் சொல்லுவேன். அது என்னால் சொல்ல முடியும், கண்டிப்பாக சொல்ல முடியும், இப்பயும் சொல்ல முடியும், நாளையும் சொல்ல முடியும். அதற்கு வந்து என்ன சொன்னான்னா ஒரு ஒன்று உருவாக்கியே வச்சுட்டேன்.
அது நம்மளுடைய பூத உடல், இந்த உடல் போன பிறகும் அங்கே வந்து என்ன சொல்கிறான்னா என்ன செய்யும், அதை அழிக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்புடைய ஒரு அற்புதமான பொக்கிஷம். உங்களுக்கும் அதை தேடி கண்டுபிடிங்கள். அது ஒரு நட்சத்திரம் தானே, அந்த நட்சத்திரத்திற்கு வந்து அதிதேவதையோ அதிதேவதை யார் என்று பாருங்கள், என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக நீங்களும் இயக்க ஆரம்பிங்கள். அதற்குண்டான உணவுகளை சாப்பிடுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருப்பீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.